அனைவருக்கும் வணக்கம். சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டில் என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது, என்னென்ன காரியங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு ஒரு அக்கறையோட இந்த வீடியோவை அவங்களுக்கும் சென்ட் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த 2025 எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படின்னு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் இந்த ஆண்டில் உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. முக்கியமாக ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. ஒரு சிலர்லாம் அந்த துளாராசி அன்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய நீண்ட நாள் ஆசை இந்த ஆண்டு நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன நீண்ட நாள் ஆசை அப்படின்னா, ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா நமக்கு பிடித்த ஒரு மனையை வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் நிறைவேற்ற முடியாத சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த ஆண்டில் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக மனை வாங்குவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ரொம்ப மன தைரியம் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இந்த தூரத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி இந்த டைமு தேடி வரும். இருந்தாலும் இந்த ஆண்டு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி சாதகமாக அமையறதுனால நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதியவங்க கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கூட்டு தொழில் செய்யலாமா அப்படின்னு சொல்லி இந்த டைம் கேட்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. கூட்டு தொழில் கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. சுயமாக நீங்கள் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபகரமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட சின்ன சின்ன விஷயத்தில் கொஞ்சம் கோபம் வர மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி குடும்ப ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். அதே மாதிரி மற்றவங்களுடைய குடும்ப விஷயத்துலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமான ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
உங்களுடைய சகோதரர் அல்லது சகோதரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து இந்த டைம் பேசுங்க. ஏன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்க சகித்து கொள்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பேசுவாங்க. முகம் சுளிக்கிற மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அது உங்களுடைய மனதை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அவங்கக்கிட்ட அதிகம் பேசுகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கடுமையான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்த வேண்டாம். அனாவசிய செலவு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீணாக கடனை வாங்கி பிரச்சனையில் மாட்டிக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த ஆண்டு கடன் வாங்காமல் தப்பிச்சிக்க முடியும். வரவுக்கு தகுந்த செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதிகப்படியான செலவு செய்து ஆடம்பரமாக செலவு செய்து நிறைய பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த டைமு கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளில் கொஞ்சம் சிக்கனம் காட்டுறது ரொம்பவும் நல்லது. ஆனால் உங்கள் எவ்வளோ தான் சந்தோஷம் கிடைச்சாலுமே மனதில் எதையோ ஒன்று இழந்துட்டது போல ஒரு உணர்வு உங்களுடைய ஆழ் மனதில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா துளாராசி அன்பர்களே? மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்த ஒரு உறவு கூட இந்த வருடத்தில், இந்த 2025ஆம் வருடத்தில் மறுபடியும் வந்து உங்ககிட்ட ஒன்று சேருவாங்க. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் ஒரு பழைய கடன்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் திருப்பி அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு செயல்லையுமே கொஞ்சம் கடினமான உழைப்பை போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். உங்களுடைய செயலில் ஒரு வேகத்துடனும் விவேகத்துடனும் நீங்கள் இந்த டைம் செயல்படுவீங்க. அது பல மாற்றத்தை இந்த ஆண்டில் உண்டு பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கென்று ஒரு தனி விதியை வகுத்து அதற்கேற்ப இந்த ஆண்டில் நீங்கள் செயல்படுவீங்க. அது நல்ல பலனை தேடித்தரும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. ஒரு சிலருக்கிட்டலாம் சம்மந்தமே இல்லாமல் வீண் வாக்குவாதம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வழக்கு விவகாரங்கள் புது அனுபவத்தை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய முன்கோபத்தை தூண்டுற மாதிரியே சில பேர்லாம் பேசுவாங்க. நான் ஆச்சு அப்படின்னு சொல்லி போய் நீங்கள் ஏதாவது சின்ன வம்பு வழக்கு பிரச்சனை இதில் எதுலையாவது ஒன்று மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. நேர் வழியில் அதிகம் நீங்கள் சிந்திப்பீங்க. அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என்றாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எல்லா விஷயத்துலையும் நேராக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சனி பகவான் ஆதிக்கத்தில் இது வரையிலும் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதற்காக கொஞ்சம் செலவுகள் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். இருந்தாலும் கடன் வாங்காமல் கொஞ்சம் சமாளிக்க முயற்சி பண்ணுங்கள்.
உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் கஷ்டங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளுடைய நல்ல ஒரு மதிப்பு பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் கூட ஓரளவுக்கு உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். திட்டமிட்டு ஒவ்வொரு காரியங்களையும் இந்த டைம் ஈடுபட்டிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழைய கடன்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி வாடிக்கையாளர்கள் வருகை இந்த டைமு சிறப்பாகவே இருக்குது. ஆனாலும் புதிதாக முதலீடு செய்யும்போது கொஞ்சம் திட்டமிட்டு மற்றவங்களுடைய ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த துளாராசி பெண்களுக்கு இந்த 2025 அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு மரியாதை வீடு தேடி வரும். அந்த அளவுக்கு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. உங்களுடைய பிரார்த்தனை எதுவுமே வீண் போகாது, அனைத்துமே நிறைவேறும். குழந்தைகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. வீட்லேயும் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த ஆண்டில் நடைபெறும். உற்றார் உறவினர்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க பொது சேவை உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி கட்சி மேலிடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் கொஞ்சம் வாய்ப்பு நீங்கள் போராடி தான் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி உங்களுடைய பெயருக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025 நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் இந்த 2025 படிப்பில் இருந்த அந்த தோய்வு நிலை மாறி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அந்த சோம்பேறித்தனத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு நல்லா படிச்சிங்கனாவே படிப்பில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதே மாதிரி துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே கூடி வரும். நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பும் அந்தஸ்தும் உயரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. மற்றவங்களுக்கு பேசும்போது கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு பேசுங்க. கோபம் தான் பல பிரச்சனையை உங்களுக்கு உண்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் குடும்பத்தில் ரொம்ப குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே கூட நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த ஆண்டில் இருக்குது. பிரிந்து சென்றவங்க கூட மீண்டும் வந்து உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. யாருக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலம் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
பண வரவும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. எதிர்பார்த்த நல்ல செய்தி தேடி வரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உங்களை தேடி வர இருக்குது. தேவையில்லாத பேச்சுவார்த்தையை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வாழ்க்கை சிறப்பாக அமைய வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு சென்று 16 முறை வலம் வந்துக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.